Anaphylactic shock.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஃபீவர் அண்ட் பாடி பெயினோட தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரு.
ஆ
டைக்ளோஃபெனாக்னு ஒரு பெயின் கில்லர் இருக்கு.
ஆ
அந்த புது டாக்டர் மஸ்குலர்ல கொடுக்க வேண்டியதை மாத்தி ஐவில கொடுத்துட்டான். அதுவும் டெஸ்ட் டோஸ் கூட பண்ணாம.
அப்படின்னா
தசையில போட வேண்டிய இன்ஜெக்ஷனை நரம்புல போட்டா இப்படிதான் ஆகும்.
ஓ
எம்பிபிஎஸ் கூட பாஸ் ஆகாம ஜென்ரல் ப்ராக்டிஸ் வர பசங்களை எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாம வெறும்னு சம்பாதிக்கிறதுக்காக விட்டா இப்படிதான் நடக்கும்.
சரி, இப்போ என்னதாங்க பண்றது?
என்ன கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்?
அச்சச்சோ, அது இந்த வாத்துக்கு ஒரு நோய் வருமே, அது பேர் என்ன சொல்லுவாங்க?
H five N one.
பறவை காய்ச்சல். அது போதும். இவனுக்கு வந்தது பறவை காய்ச்சல். வெளியே அப்படிதான் சொல்ல போறேன், கேட்ட ஆமான்று.
அதுக்கு வைராலஜி லேப்ல டெஸ்ட் பண்ண சர்டிஃபிகேட் வேணும்.
ஆட, காடு மாதிரி கிடந்த இந்த இடத்த ஒரு டாக்குமெண்ட் பேப்பர் கூட இல்லாம இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டலா உருவாக்க தெரிஞ்ச எனக்கு இந்த சர்டிபிகேட்லாம் சாதாரண விஷயம்யா. கேளு, பறவை காய்ச்சல் வந்து இவன் செத்துட்டான்னு ஊர் ஜனங்களுக்கு தெரிஞ்சாதான் அவங்க எல்லாம் பயந்து நடுங்குவாங்க. அந்த பயம் தான் நமக்கு மூலதனா, புரிஞ்சுதா? வா வா.
பயப்படாதீங்க, அன்கான்சியஸாக தான் இருக்காரு.
நல்ல வேளை, இல்லனா இவனுக்கும் ஏதாவது விஷ ஊசி போட்டு கொல்ற மாதிரி சூழ்நிலை வந்துடும். எவ்வளவு பேர் தான் சமாளிக்கிறது? சரி நீ வா.
சந்து மரணத்துக்கு காரணமானவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க. சந்து மரணத்துக்கு காரணமானவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க. பிரசிடென்ட் அவரோட கூட்டாளி அரெஸ்ட் பண்ணணும். பிரசிடென்ட் அவர் கூட்டாளி அரெஸ்ட் பண்ணணும். போலி டாக்டர் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாகணும்.
போலி டாக்டர் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாகணும்.
சந்து மரணத்துக்கு காரணமானவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க.
சந்து மரணத்துக்கு காரணமானவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க.
பிரசிடென்ட் அவரோட கூட்டாளிகளை அரெஸ்ட் பண்ணுங்க.
பிரசிடென்ட் அவரோட கூட்டாளிகளை அரெஸ்ட் பண்ணுங்க.
போலி டாக்டருக்கு எதிராக சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாகணும்.
போலி டாக்டருக்கு எதிராக சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாகணும்.
பிரசிடென்ட் அவரோட கூட்டாளிகளை அரெஸ்ட் பண்ணுங்க.
பிரசிடென்ட் அவரோட கூட்டாளிகளை அரெஸ்ட் பண்ணுங்க.
குற்றவாளிகள் எல்லாரையும் கைது பண்ணி ஆகணும்.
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 குற்றவாளிகள் எல்லாரையும் கைது பண்ணுங்க.
குற்றவாளிகள் எல்லாரையும் கைது பண்ணுங்க.
போலி டாக்டருக்கு எதிராக சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாகணும்.
சந்துவோட மர்டர் கேஸ இப்ப புதுசா நம்முடைய அக்ரிகல்ச்சர் ஆபீசர் சோமன் அவரோட போராட்டத்துல சிறந்த வழியில போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சோமனோட போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கும் நம்ம நம்பலாம். ஜார்ஜ் தாமஸ்ங்கிற சாட்சி மூலமா ஆரம்பிக்கப்பட்ட இந்த கேஸ் மேலும் சில ஆதாரங்கள் கிடைச்சிருக்கிறதுனால உடனடி நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. சாதாரண பறவை காய்ச்சலால சந்து இறந்துட்டாருன்னு சொல்லப்பட்ட இந்த கேஸ் இப்ப அக்ரிகல்ச்சர் ஆபீசரான சோமன் என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா, சந்து பறவை காய்ச்சல்னால இறக்கல, ஹாஸ்பிட்டலோட அலட்சிய போக்குனாலதான் இறந்திருக்காருன்னு இப்ப தெரிய வந்திருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரசிடென்ட் தான். மேலும் விசாரணையில் போலி டாக்டரும் இதற்கு காரணம் என்று அறியப்படுகிறது. மேலும் கேஸ ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு தான் ஜார்ஜ் தாமஸும் சோமனும் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு எக்ஸ்க்ளூசிவா நம்ம பார்க்கலாம். சார் சார் இந்த நிலைமையில இப்ப நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
எந்த ஒரு காரணமும் இல்லாம ஜார்ஜ் சாரை ரெண்டு நாள் ஐசியூல வைக்க போய் தான் இந்த பிரச்சனையே இப்ப வெளியே வந்திருக்கு. அவங்க பண்ண தப்பே இப்ப அவங்களுக்கு பிரச்சனையாயிடுச்சு. இவங்க என்ன பண்ணாலும் யாரும் கேள்வியே கேட்க மாட்டாங்கன்னு தான் இவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த திமிர்ல தானே இவங்க இந்த மாதிரி காரியத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நான் ஒரு ஆள் மட்டும் நினைக்கிறதால எதுவுமே மாறிட போறது கிடையாது. எல்லாரோட சப்போர்ட்டும் கண்டிப்பா வேணும். முக்கியமா மீடியாக்காரங்க. இந்த அரசியல்வாதிங்க கிட்ட காசை வாங்கிட்டு அவங்க என்ன சொல்ல சொல்றாங்களோ அதை மட்டும் சொல்றது மீடியாவோட வேலை கிடையாது இல்ல. நம்ம அநியாயத்தை எங்க பார்த்தாலும் சரி, நம்ம ஜாதியோ மதமோ அவன் ஏழையா இல்ல பணக்காரனான்னு எதையுமே பார்க்காம நியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு முன்னாடி வரணும். எஸ்பெஷலி மீடியாக்காரங்க நீங்க. இதுக்கப்புறம் நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. Thank you.
Sir sir one more question sir.
Thank you.